வணக்கம் அன்பு வாடிக்கையாளர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சேலத்தின் செல்லம் ஸ்ரீ குமரப்பா சில்க்ஸின் பட்டு பிரிவில். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜக்கா டைப்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் ஒர்க்லேயே வந்திருக்கும். காஞ்சிபுரத்தில் புது மாடல் இது. ரொம்ப சாஃப்ட் டைப் இது. இது ப்ளவுஸ் பாருங்கள், வெறும் பிளைனில் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்பக்கம் வந்து டபுள் பைண்டிங் saree. மேலே என்ன மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துருக்குறோமோ உள்பக்கமும் அதே மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். இதில் உள்ள நீங்கள் எந்த மாதிரி ஜுவல்ஸ் வேணாலும் போடலாம், எதுவும் மாட்டாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இது முந்தானி பாருங்கள், முந்தானி ரொம்ப அழகாக இருக்கும். முந்தானி வித் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளைனில் கைக்கு பார்டரோட நல்ல கெட்டி பார்டரோட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது saree full and full பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டுலேயே த்ரெட் ஒர்க்கு, ரொம்பவும் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மார்னிங் ஸ்டைல், மேலே வந்து சின்ன பார்டராக இருக்கும், கீழே வந்து பெரிய பார்டர். Saree வேரிங்கில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.